வணக்கம். வடகிழக்கு பருவமழை இப்பதான் ஆரம்பிச்ச மாதிரி இருக்கு. ஆனா அதுக்குள்ளேயே பாருங்க, அடுத்த வாரமே ஒரு புது புயல் வரப்போகுதுன்னு ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்கு. இத பத்தி தான் நம்ம இப்ப ரொம்ப விளக்கமா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
சோ எல்லாருமே கேக்குற கேள்வி இதுதான், நிஜமாவே தமிழகத்தை நோக்கி ஒரு புது புயல் வருதா? இந்த கேள்விக்கு தான் நாம இப்ப பதில் தேட போறோம். இது உண்மையா? அப்படின்னா எப்போ உருவாகும், எந்தெந்த ஊரெல்லாம் பாதிக்கும், எல்லா விவரங்களையும் ஒண்ணு விடாம பார்க்கலாம்.
ஓகே, இந்த எச்சரிக்கை எங்க இருந்து வருது, இதுக்கு அடிப்படை என்னன்னு முதல்ல பாத்திரலாம். வரப்போற நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி சரியா அந்தமான் கடல் பகுதியில ஒரு புது காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும்னு எதிர்பார்க்கப்படுது. இது ஏன் நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம்னா, சாமான்யமா அங்க உருவாகிற சிஸ்டம்ஸ் எல்லாமே வலுப்பெற்று நம்ம கடற்கரையை நோக்கி, அதாவது நம்ம தமிழ்நாட்டையோ அல்லது ஆந்திராவையோ நோக்கி நகரத்துக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். சரி, முதல்ல இந்த புயல் எச்சரிக்கை பத்தின முழு விவரங்களையும் வரப்போற ஒவ்வொரு நாளும் மழை எப்படி இருக்க போகுதுன்னு தேதி வாரியா பாத்துடலாம்.
இப்ப இந்த டைம்லைனை கொஞ்சம் கவனமா பாருங்க. இது நடந்தா அடுத்த ஒரு வாரத்துக்கான பிளானை இது தெளிவா காட்டிடும். முதல்ல நவம்பர் இருபதாம் தேதி சாதாரண மழையோட ஆரம்பிக்குது. ஆனா நவம்பர் இருபத்தி ரெண்டு தான் முக்கியமான நாள். அன்னைக்கு தான் அந்த புது சிஸ்டம் உருவாகுது. அதுக்கப்புறம் பாருங்க, நவம்பர் இருபத்தி நாலுல இருந்து மழை ரொம்ப அதிகமாகி அதோட தாக்கம் கிட்டத்தட்ட மாச கடைசி, அதாவது முப்பதாம் தேதி வரைக்கும் இருக்குன்னு சொல்றாங்க. ஓகே, முதல்ல ஆரம்ப நாட்கள்ல, அதாவது நவம்பர் இருபது இருபத்தி ஒண்ணுல மழை எங்கெங்க எப்படி இருக்கும்னு பார்க்கலாம்.
இங்கே பாருங்க, நவம்பர் இருபதாம் தேதி கடலூர், மயிலாடுதுறை இந்த ரெண்டு மாவட்டங்கள்ல கனமழை பெய்ய வாய்ப்பிருக்கு. ஆனா அடுத்த நாளே, அதாவது நவம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி நிலைமை மாறுது. மழை தென் தமிழகத்திலிருந்து அப்படியே கடலோர மாவட்டங்கள் வழியா மேல பரவுது பாருங்க. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடியில ஆரம்பிச்சு ராமநாதபுரம், நாகப்பட்டினம், கடலூர், புதுச்சேரின்னு ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. இப்போ நாம பார்க்க போறது மழை தீவிரமாகிற நாட்களை பத்தி. இதுக்கு அப்புறம்தான் அந்த புது சிஸ்டம் உருவாகி அதோட உண்மையான தாக்கம் தெரிய ஆரம்பிக்கும். நிலைமை இப்ப இன்னும் கொஞ்சம் சீரியஸ் ஆகுது. நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு தான் அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகுது இல்லையா? அதனால பல மாவட்டங்கள்ல வெறும் கனமழை இல்ல, இடி மின்னலோட கூடிய கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. இங்க லிஸ்ட் பாருங்க, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியிலிருந்து ஆரம்பிச்சு டெல்டா மாவட்டங்கள் வழியா கடலூர் வரைக்கும் ஒரு பெரிய ஏரியாவே கவர் ஆகுது. அடுத்த நாள், அதாவது இருபத்தி மூணாம் தேதியும் கிட்டத்தட்ட இதே நிலைமை தான் நீடிக்கும்னு சொல்லிருக்காங்க.
அடுத்தது இந்த வானிலை நிகழ்வோட உச்சக்கட்டம். இதுதான் நாம எல்லாருமே ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம்.
இந்த நவம்பர் இருபத்தி நாலுல இருந்து முப்பது வரைக்கும் ஏன் இவ்ளோ முக்கியம்னு கேட்டிங்கன்னா, அந்த புதுசா உருவான சிஸ்டம் இருக்கு இல்லையா, அது மெதுவா நம்ம கடற்கரையை நோக்கி நகர ஆரம்பிக்கும். அது நகர நகர மழையோட அளவும் அதோட தாக்கமும் ரொம்பவே அதிகமா இருக்கும்னு கணிக்கிறாங்க.
இந்த உச்சகட்டத்தோட முத ரெண்டு நாள் எப்படி இருக்குன்னு பாருங்க. நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி தெற்கு ராமநாதபுரம், புதுக்கோட்டையில இருந்து ஆரம்பிச்சு தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம்னு டெல்டா மாவட்டங்கள் வழியா கடலூர் வரைக்கும் கனமழை எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்த நாள் இருபத்தி அஞ்சாம் தேதி இந்த மழை இங்க கொஞ்சம் வடக்கு பக்கம் நகர்ந்து விழுப்புரத்தையும் சேர்த்து பாதிக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. சரி, மழை எங்கெங்க பெய்யும்னு இப்ப நமக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு. அடுத்ததா இதனால விடுக்கப்பட்டிருக்கிற முக்கியமான எச்சரிக்கைகள் என்னென்னு பாத்துடலாம். எல்லா எச்சரிக்கையிலையும் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குறிப்பா மீனவர்களுக்கான ஒரு அவசர அறிவிப்பு. அவங்களோட பாதுகாப்புக்காக வானிலை ஆய்வு மையம் இது தனியா வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க. இந்த டேபிள கொஞ்சம் கவனமா பாருங்க. நவம்பர் இருபது, இருபத்தி ஓராம் தேதிகள்ல தென் தமிழக கடலோர பகுதிகள்லயும் மன்னார் வளைகுடா பகுதியிலையும் காத்தோட வேகம் மணிக்கு நாப்பத்தஞ்சுல இருந்து ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. சில சமயங்கள்ல இது அறுபது கிலோமீட்டர் வேகத்துல கூட வீசலாமா. இது ரொம்ப பலமான காத்து. அதனால மீனவர்கள் யாருமே இந்த தேதிகள்ல கடலுக்கு மீன் பிடிக்க போகவே வேண்டான்னு ரொம்ப உறுதியா அறிவுறுத்தியிருக்காங்க. ஆக மொத்தம் வரப்போற ஒரு வாரம் தமிழ்நாட்டுல பல மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை இருக்கு. சில இடங்கள்ல மிக கனமழைக்கும் வாய்ப்பு இருக்கு. இப்போ கேள்வி இதுதான், இந்த கனமழைய சந்திக்க நீங்க தயாரா இருக்கீங்களா? தேவையான எல்லா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் எடுத்துக்கோங்க. பாதுகாப்பா இருங்க.